முதல் மங்கள வாழ்த்து எல்லாரும் வந்து கேட்டிருப்பீங்க. அதை தொடர்ந்து இரண்டாம் கதையான மனையரும் படுத்த கதை. ஒரு ஊர்ல ரெண்டு அம்மா வந்து சாயந்தரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா உன் பொண்ணை கட்டி கொடுத்தியே, எப்படிம்மா இருக்கிறா உன் பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்றாங்க, என் பொண்ணா மாப்பிள்ளை ஐடியில் வேலை செய்யறாரு, ஈசிஆர்ல 25 மாடி கட்டடம், 15வது மாடியில குடி வச்சிருக்கிறோம், தனி கொடுத்தணும், மாமியார் மருமக பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி அந்த ஜன்னலை திறந்து விட்டோம்னு வச்சுங்களேன், காத்து அப்படி அந்த கடல் காத்தும் அந்த சூரிய உதயத்தை பார்த்துக்கிட்டு அப்படி ஒரு டீ குடிச்சோம்னா என்னமா இருக்குன்ற வாழ்க்கை. என் பொண்ணு அப்படிப்பட்ட இடத்துல தான் நான் கொடுத்துருக்குறேன், அவங்களோட வாழ்க்கை வந்து அப்படிதான் இருக்கு அப்படின்னு. உடனே இவங்க கேட்குறாங்க, சரி ஆமா உன் பையன் துபாயில இருக்கிறானே ரொம்ப நாளா, என்ன எப்பதான் நீ கல்யாணம் பண்ண போற அப்படின்னும் போது நம்ம சொல்றாங்க, இன்னொருத்தவங்க துபாயில இருக்கிறவங்கள அதை ஏமா கேட்குற, நானும் வந்து கேட்குறேன், பொண்ணு போய் எங்க கேட்டாலும் பொண்ணை மாப்பிள்ளை கூட துபாய்க்கு அனுப்பிடுவீங்களா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அது எப்படிம்மா அனுப்ப முடியும்? ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெற்று வச்சிருக்கிறோம், அதை நம்ம வந்து கண்ணுக்கு நேராக வச்சு நம்ம பார்த்துக்கிறது இல்லை. கல்யாணம் பண்ணி என்னதான் இருந்தாலும் வேலைக்கு போதும் வாடா, சம்பாரிச்சது போதும் வாடா, நம்ம வீட்டோட இருக்கணும் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே இந்த அம்மா தனி கொடுத்தன வச்ச அம்மா சொல்லுது, ஆமா ஆமா நம்ம பிள்ளை நம்ம கூட தான் இருக்கணும். அவங்க பொண்ணு வந்து எப்படி இருக்கணும்னா தனியா கொடுத்தணும் இருக்கணும்.